நேற்று 2019 நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சுது. இதில் பல பிரபலங்கள் நேரில் வந்து தங்களோட வாக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் தங்களோட வாக்குகளை பதிவு பண்ண முடியாமல் போயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் ramesh kanna பல படங்களில் காமெடியனாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடித்தவர் தான் ramesh kanna. இவர் நேற்று காலையில் 6 மணிக்கு ஓட்டு போடுறதுக்காக தான் ஏரியா பூத்தில் போய் நின்றுருக்கிறாரு. அப்புறம் 7 மணிக்கு ஆரம்பித்த உடனேயே இவர் போய் பார்த்தப்போ இவரோட மனைவி பேர் மட்டும்தான் அதில் இருக்குது, இவரோட பேர் இல்லை. அதனால இவரை வாக்களிக்க அவங்க அனுமதிக்கலை. robo shankar பல படங்களில் காமெடியனா நடிச்சு இப்போ வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருத்தராக இருக்காரு. இவர் நேத்து ஓட்டு போட போயிருக்காரு. அப்போ ஓட்டு போட இவர்கிட்ட பூத் ஸ்லிப் இல்லை. அதனால எந்த பூத்தில் இவர் ஓட்டு போடணும்னு கன்ஃபியூஷன்ல இருந்திருக்கிறாரு. பூத் ஸ்லிப்பு எங்க கிடைக்கணும்னு தெரியாம ரொம்ப குழம்பி இருந்ததுனால இவர் நேத்து ஓட்டு போடல. சிம்பு. நடிகர் சிம்பு பல சர்ச்சைகளை தாண்டி ஒரு வெற்றிகரமான ஹீரோவா இப்ப வலம் வர்றாரு. இவரோட தந்தை டி ராஜேந்தர் நேற்று ஓட்டு போட்டிருக்காரு. ஓட்டு போட்டுட்டு செய்தியாளர்கள் கிட்ட பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ சிம்பு ஏன் ஓட்டு போடல அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ராஜேந்தர் பதில் சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, சிம்பு இப்போ ஒரு வேலையா லண்டன்ல இருக்காரு. அவர் கண்டிப்பா சிட்டிக்குள்ள இருந்ததா போட்டு ஓட்டு போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இவர் 16ஆம் தேதியே டிக்கெட் புக் பண்ணதாகவும் திடீர்னு ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால சிம்பு மிகவும் வருத்தத்தோடு இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. vishal உம் sunder cயும் இப்போ ஒரு படத்துல பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை தமன்னா ஹீரோவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க இந்த படத்தோட ஷூட்டிங்காக வெளிநாட்டுல ஒரு பகுதியில ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ vishal உக்கு ஒரு தடவை அடிபட்டு இருக்குது. இதை பார்த்து அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஏப்ரல் 1ஆம் தேதி ஷூட் ஆரம்பிச்சு இப்போ ஷூட்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்களால அங்கிருந்து இங்க வந்து ஓட்டு போட முடியலன்னு தெரிவிச்சிருக்காங்க. சில நடிகர்கள் சிறப்பு அனுமதி வாங்கி சில ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா sivakarthikeyan. sivakarthikeyan tamil cinema ல வளர்ந்து வரும் முன்னணி நடிகர்னு சொல்லலாம். இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. sivakarthikeyan நேற்று தன் மனைவியோட ஓட்டு போட போயிருக்காரு. அப்போ பேர் லிஸ்ட்ல தன்னோட மனைவி பேர் இருந்திருக்கு, தன்னோட பேர் இல்லை. இதனால அதிர்ச்சி அடைந்த sivakarthikeyan வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சிறப்பு அனுமதி வாங்கி இவர் ஓட்டு போட்டிருக்காரு. நடிகர் srikanth. நடிகர் srikanth பல படங்கள்ல நடிச்சு தளபதி விஜய் கூட நண்பன் படத்திலையும் நடிச்சிருந்தாரு. இவரு தன் மனைவியோட நேத்து ஓட்டு போட போயிருக்காரு. அப்போ இவர் பேரும் இவர் மனைவி பேரும் வாக்காளர் லிஸ்ட்லயே இல்ல. உடனே இவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாரு. அவங்க இவர் சமாதானம் பண்ணி இவருக்கும் இவர் மனைவிக்கும் சிறப்பு அனுமதி கொடுத்து ஓட்டு போட வச்சிருக்காங்க. அவரும் ஓட்டு போட்டு வந்திருக்காரு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.